மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை என்னவென்றால், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 15வது வார்த்தை. அவர் சொல்லுகிறார், நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்கள் உள்ள இயந்திரமாக மாற்றுவேன். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை புதுசா அவர் பக்குவமிட விரும்புகிறார். இதுவரையிலும் நீங்கள் மழுங்கி போனவர்களாக, எதையுமே செய்வதற்கு திராணி இல்லாதவர்களாக, பலவீனர்களாக, நீங்கள் பலனற்றவர்களாக, அதிகாரம் இல்லாதவர்களாக, ஆளுகை தன்மை இல்லாதவர்களாக நீங்கள் காணப்பட்டிருக்கலாம். பார்ப்பதற்கு ஒரு எந்திரம் போல, பார்ப்பதற்கு ஒரு மனிதனை போல, பார்ப்பதற்கு ஒரு மனுஷியை போல நீங்கள் மற்றவர்களுக்கு முன்பாக மிகவும் கேவலமாக, மிகவும் அவல நிலையோடு கூட அவர்கள் மற்றவர்கள் சொல்லுகிற அளவிற்கு ஒன்றுமில்லாமல் நீங்கள் வெறுமையாக காணப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள இயந்திரமாக மாற்றுவேன். இதுவரையிலும் உனக்கு புதிதான காரியங்கள் இல்லை, உன்னிடத்திலே கூர்மையான வார்த்தைகள் இல்லை, கூர்மையான பார்வை இல்லை, கூர்மையான சிந்தனை இல்லை, கூர்மையான யோசனைகள் இல்லை. ஆனால் இன்றைக்கு நான் ஒன்றை செய்ய விரும்புகிறேன். எல்லாவற்றையும் நான் கூர்மையாக மாற்ற விரும்புகிறேன். உன் சிந்தனைக்குள்ளே ஒரு கூர்மையான சிந்தனை, உன் பார்வைக்குள்ளே கூர்மையான பார்வை, உன்னுடைய எண்ணங்களிலே கூர்மையான எண்ணங்களை நான் கொடுக்க விரும்புகிறேன். அதை மாத்திரம் நான் செய்து விட்டுவிடவில்லை, அவைகளை புதிதும் கூர்மையுமாக மாற்றி அவைகளை பற்களுள்ள எந்திரமாக, எந்திரம் என்றால் பற்கள் இருக்க வேண்டும், அப்படி இருந்தால்தான் அந்த எந்திரங்கள் செயல்படும். இன்றைக்கு நீங்க உங்க வார்த்தைக்கு மதிப்பு இல்லாம இருக்குல்ல, உங்க வீட்டுல மதிப்பில்லை, உங்க ஆபீஸ்ல மதிப்பில்லை, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில கூட உங்க வார்த்தைக்கு மதிப்பில்லாதது போல, பைத்தியக்காரன் பேசுகிறது போல நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கீங்க. உங்க வார்த்தைய காது கொடுத்து கேட்கறது கூட யாரும் இல்லாத போல அந்த சூழ்நிலையில நீங்கள் காணப்படலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை நான் பற்களுள்ள எந்திரமாக மாற்றுவேன். பலனற்றிருக்கிற உனக்கு பலத்தை கொடுப்பேன். உன்னாலே பற்கள் இயந்திரத்தில் இல்லை என்றால் அதாலே எந்த வேலையுமே செய்ய முடியாது. இன்றைக்கு நீங்கள் அப்படித்தான் தள்ளப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு மனுஷனாய் ஒரு மனுஷியாய் ஏதோ ஒரு செத்த பிணம் போல இருக்கிறீர்கள். உங்களால் ஒன்று செய்ய முடியவில்லை. உங்களிடத்திலே அதிகாரம் இல்லை, உங்களிடத்திலே பணம் இல்லை, உங்களிடத்திலே ஆள்பலம் இல்லை, உங்களிடத்திலே அதிகாரம் இல்லாதனால பற்கள் இல்லாத எந்திரத்தை போல நீங்கள் காணப்படுகிறீர்கள். கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு நான் இன்றைக்கு அதிகாரத்தை கொடுக்கிறேன், நான் உனக்கு தைரியத்தை கொடுக்கிறேன், நான் இன்றைக்கு உனக்கு உன் வாயின் வார்த்தையிலே வல்லமை கொடுக்க விரும்புகிறேன். இதுவரையிலும் நீ சொன்ன வார்த்தைகளுக்கு பலன் இல்லாமல் போயிருக்கலாம். இதுவரையிலும் நீ சொன்ன வார்த்தைகளை கேட்பதற்கு மனிதர்கள் இல்லாமல் போயிருக்கலாம். இதுவரையிலும் நீ சொல்லுகிற வார்த்தைக்கு மதிப்பில்லாமல் போயிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நான் அவைகளுக்கு ஒரு காரியத்தை செய்ய விரும்புகிறேன். அவைகளை பற்களுள்ள, அதாவது ஜீவனுள்ள வார்த்தையாக, அதாவது அதிகாரமுள்ள வார்த்தைகளாக, அதாவது அது பலனுள்ள வார்த்தைகளாக உன் வாயிலே வைக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இனி நீங்கள் சொல்லுகிற வார்த்தைக்கு யாராலும் மறுப்பு தெரிவிக்க முடியாது. இன்னைக்கு செத்த பாம்பை போல நீங்கள் இருக்கிறீங்களா? பார்க்கறதுக்கு பாம்பு பயமுள்ள பாம்பு தான், ஆனா அது செத்த பாம்பு. எல்லாரும் சொல்லுவாங்க, அவன் இருக்கிறாய் உண்மைதான், ஆனா அவன்கிட்ட பவர் இல்லை, அவன்கிட்ட பவர் இல்லை, அவன்கிட்ட ஒண்ணுமே இல்லை, அவன் வேஸ்ட், இருக்கிறது வேஸ்ட், ஏதோ ஒரு பேருக்கு இருக்கிறாங்க அப்படின்னு உங்களை வச்சிருக்கிறாங்களா? கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை உருவாக்கி, ஆமென், எந்த இடத்துல ஒன்றுமே இல்லை என்று சொல்லி உங்களை ரொம்ப கேவலமா ஏளனமா பார்த்தாங்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்க தலையை உயர்த்தி பற்களுள்ள இயந்திரமாக, எதற்காக அந்த இயந்திரம் படைக்கப்பட்டிருக்கிறதோ உருவாக்கப்பட்டிருக்கிறதோ அதை செய்து முடிக்கக்கூடிய காரியத்தை செய்வதற்கு இன்றைக்கு தேவையான பலத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இன்றைக்கு தேவையான ஞானத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இன்றைக்கு தேவையான ஆரோக்கியத்தை தேவன் கொடுக்கிறார். இன்னைக்கு நீங்க மாற போகிறீங்க. எப்படி தெரியுமா? தேவன் உங்களை எதற்காக அந்த பூமியிலே சிருஷ்டித்தாரோ அந்த காரியத்தை செய்வதற்கென்று தேவன் உங்களை பிரித்தெடுத்து உங்களுக்கு தேவையான சத்துவத்தை கொடுத்து, உங்களுக்கு தேவையான அபிஷேகத்தை கொடுத்து, உங்களுக்கு தேவையான பலத்தை கொடுத்து அதிகாரத்தை உங்கள் கையில கொடுக்க விரும்புகிறார். அதிகாரம் உங்க கைக்கு வரப்போகிறது. நீங்க அதை ஆளுகை செய்ய போகிறீர்கள். இனி நீங்கள் செத்து போனவர்கள் அல்ல, பிணத்தை போல அல்ல. உங்களுக்குள்ளே அதிகாரம் இருக்கிறது. நீங்கள் பற்களுள்ள எந்திரம், நீங்கள் புதிதும் கூர்மையுமான செய்ய வேண்டியவைகளை சரியாய் செய்யக்கூடிய மனுஷனாக மனுஷியாக இந்த நாளில் நீங்கள் செயல்பட போகிறீர்கள். உங்களை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட போறாங்க. என்ன இவன் இப்படி மாறிட்டா, எப்படி இவன் இப்படி மாறினா, வார்த்தை ரொம்ப ஷார்ப்பா இருக்குதே, இவருடைய செயல்கள் எல்லாம் ரொம்ப கரெக்டா இருக்குதே, ரொம்ப அக்யூரட்டா சரியா செய்யறானே, சரியா பேசுறான், சரியா நடந்து கொள்கிறான் என்று சொல்லி பேதையா இருந்த உங்களை கர்த்தர் ஞானியாக மாற்றி எல்லாருக்கும் முன்பாக புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள இயந்திரமாக தேவன் மாற்றுவாராக. சந்தோஷமா இந்த நாளை கழியுங்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் இன்றைக்கு புதிதான மனிதனாய், செயல்படுகிற மனிதனாய், எல்லோருக்கும் முன்பாக தேவனை வெளிப்படுத்தி மகிமைப்படுத்துகிற மனிதனாக காணப்படுவீர்களாக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.